vikraman இன் nandhipurathu nayagi பாகம் மூன்று, இருபத்தி மூன்றாம் அத்தியாயம். எனக்கு அங்கே இடம் கிடையாதா? இன்பவல்லியை நடனமாதர் உடையில் கண்ட kundhavai ஒரு முறை அவளை பாதாதி கேசம் உற்று நோக்கினாள். இளைய பிராட்டியின் பார்வை வேகம் இன்பவல்லிக்கு தாங்க முடியவில்லை. விழியை சற்று மூடி தலையை சற்று தாழ்த்திக் கொண்டாள். கால் விரல்கள் தரையில் ஏதோ செய்தி எழுத முயன்றன. இன்பவல்லி, இந்த அலங்காரத்தில் நீ மேலும் அழகாக விளங்குகிறாய். ஆனால் சபை மண்டபத்திற்கு இந்த ஆடையுடன் நீ ஏன் வருகிறாய்? இங்கே வேறு உடைகள் இல்லையா என்று kundhavai அன்பு நெளிய கேட்டாள். இன்பவல்லிக்கு உடனே பேசுவதற்கு வார்த்தை வரவில்லை. தன்னை கண்டாலே வெறுப்புடன் நோக்கக்கூடிய இளைய பிராட்டியார் தேன்குரலில் பேசுவது நிஜம்தானா அல்லது பிரம்மையா? இன்னும் நீ புறப்படாமல் இருக்கிறாயே, நேரமாக இடமே கிடைக்காமல் போய்விட்டால் என்ன செய்வது என்று kundhavai கேட்டாள். இடம் கிடைக்காதா? சோழ நாட்டு சபா மண்டபம் அவ்வளவு சிறியதா? முப்புறமும் நீண்டு ஓடும் தாழ்வாரம் இல்லையா? சிங்காதனத்தின் எதிரே விசாலமான இடம் இல்லையா? நடனமாதர் தம் திறமையை காட்ட பளிங்கு போன்ற தளவரிசை இல்லையா? எனக்கு அங்கே இடம் கிடைக்காதா? இன்பவல்லி மெல்ல புன்னகை புரிந்தாள். அவள் மெல்ல மறுபுறம் திரும்பினாள். கால் சலங்கை ஒலித்தது. மகுடாபிஷேகத்தை கண்டு களிப்பதற்காகவா நான் சபை மண்டபத்திற்கு வருகிறேன் என கேட்டாள் இன்பவல்லி. பிறகு என கேட்டார் இளைய பிராட்டியார். எட்டு திசையிலிருந்தும் வந்திருக்கும் அரசர்கள் மகிழ கலை நிகழ்ச்சிகள் நடைபெறப் போகின்றன இல்லையா என கேட்டாள் இன்பவல்லி. ஆமாம். நீயும் உன் நடனத் திறமையை புலப்படுத்த வருகிறாயா என கேட்டாள் இளைய பிராட்டியார். இல்லை இல்லை, என் நடன திறமையை இப்போதுதான் நான் தெரிவிக்க வேண்டும் என்பது இல்லை. அவர் எப்போதோ அறிவார். மற்றவர்கள் என் திறமையை மெச்சுவதற்காகவும் வரவில்லை. அவரை இந்த நல்ல நாளில் மகிழ்விக்க வருகிறேன். அவருக்காக மட்டும் பலவித நடனங்களை ஆடிக்காட்ட வருகிறேன். அவர் மனத்தை மகிழ்விக்காமல் நான் இருந்து என்ன பயன்? இன்பவல்லி இப்படி சொன்னதும் kundhavai மௌனமாக இருந்தாள். இன்பவல்லியின் உள்ளத்தில் இருப்பதை ஊடுருவி அறிய முயன்றாள். இன்பவல்லி, சில ஆண்டுகளுக்கு முன்பு உன்னை நான் சந்தித்தது நினைவிருக்கிறதா என்று கேட்டாள். நன்றாக நினைவிருக்கிறது தேவி என்றாள் இன்பவல்லி. என்னை பற்றி அப்போது என்ன முடிவு செய்து கொண்டாய் என கேட்டார் இளைய பிராட்டியார்.
தங்களை பற்றி முடிவு செய்து கொள்ள நான் யார்? எளியவள், பேதை. நீங்கள் அரசரின் சகோதரி, வல்லவரையரின் தேவி. இந்த நாட்டின் மேன்மைக்கு நீங்கள் காரணமானவர். உங்களை பற்றி நினைக்கவே எனக்கு தகுதியில்லை என்றாள் இன்பவல்லி. அப்படி சொல்லாதே இன்பவல்லி. உன் மனம் கவர்ந்த அருள்மொழிவர்மரை நான் சேர்த்து வைக்க உதவக்கூடியவளா இல்லையா என்று நீ என்னை பற்றி முடிவு செய்து கொள்ளவில்லையா? என்னதான் எண்ணியிருக்கிறாய் இன்பவல்லி? இந்த தோற்றத்துடன் நீ சபையில் ஆடுவதற்கு செல்கிறாயா என்று கேட்டாள் kundhavai. ஆம் தேவி, அவரது சபையில் ஆடிய முதல் நடன மங்கையாக இருக்க வேண்டும் என்பதுதான் என் ஆசை என்றாள் இன்பவல்லி. நடன மங்கையாகவே வாழ்நாளை கழித்துவிட வேண்டும் என்பதுதான் உன் லட்சியமா என கேட்டாள் இளைய பிராட்டி. அரசர் அரசராக மட்டும் வாழ்க்கையை ஓட்டிவிட நினைப்பதில்லையே. படைத்தலைவர் படைத்தலைவராகவே வாழ்நாளை கழிக்க நினைப்பதில்லையே. மேலும் ஓர் இசைவாணர் கூட இசை ஒன்று மட்டுமே தன் லட்சியம் என நினைப்பதில்லையே என்றாள் இன்பவல்லி. அப்படி நினைத்தால்தான் உண்மை கலைஞர். இல்லாவிடில் என்றார் இளைய பிராட்டியார். இல்லாவிடில் கேட்டாள் இன்பவல்லி. கலை போர்வையில் வேறு எதையோ சாதிக்க விரும்புவதாகத்தான் அர்த்தம். இளைய பிராட்டி அவ்வாறு கூறியவுடன் தன்னை பற்றிதான் இளைய பிராட்டி மறைமுகமாக சுட்டிக்காட்டுகிறாள் என்பதை புரிந்து கொண்டு விட்டாள் இன்பவல்லி. நடனக்கலை என்னும் போர்வையில் தான் அரசரை காதலிக்கும் பெரும் குற்றம் புரிவதாக இளைய பிராட்டி கருதுகிறாள். கருதட்டும், அவ்வாறே நினைக்கட்டும். என் உள்ளத்தை புரிந்து கொள்ளாத இளைய பிராட்டி வேறு எவ்விதமாவது நினைத்துவிட்டு போகட்டும். நான் இளவரசரை சந்திப்பதிலிருந்து என்னை யாராலும் தடுக்க முடியாது. ஏன், இளவரசரால் கூட தடுத்து விட முடியாது. நேற்று அவர் என்னை வந்து பார்த்திருக்கிறார். மயக்க நிலையில் நான் இருந்த போது வந்து பார்த்திருக்கிறார். இளைய பிராட்டிக்கு அவர் வந்து சென்றது தெரிந்திருக்காது. நாம் இப்போது சொல்லிவிடுவோம். தேவி, நான் சபைக்கு வருவதை அரசர் விரும்ப மாட்டார் என்று நினைக்கிறீர்களா என்று இன்பவள்ளி கேட்டாள். இளைய பிராட்டி மிகவும் கவனத்துடன், ஆஹா, உன் வருகை அரசருக்கு இன்பத்தை தான் அளிக்கும். ஆனால் அவர் இன்று முதல் நம் இருவருக்கு மட்டும் சொந்தமில்லை. நான் இனி அருண்மொழியை தம்பி என்று நினைக்க முடியாது. சபை மண்டபத்தில் அவருக்கு வணக்கம் தெரிவிக்க வேண்டும். நீ கூட அவரை அவ்வளவு எளிதில் சந்திக்க முடியாது. இன்று சபை மண்டபத்தில் பார்ப்பதுதான் கடைசி பார்வையாக இருக்கலாம். பிறகு அவரை சந்திப்பது எளிதன்று. அதனால் நீ சபை மண்டபத்தில் நடனமாடுவதை விட மேல் மாடத்தில் வசதியான இடத்தில் அமர்ந்து இமை கொட்டாமல் பார்த்து கொண்டிரு. உன்னுடைய இதயக்கனல் அடங்கும் வரை பார்த்து கொண்டே.
இளைய பிராட்டி என்ன சொல்கிறார்? நான் அவரை இனி சந்திக்கவே முடியாதா? நான் சந்திக்க முடியாமல் போகலாம், ஆனால் அவர் என்னை வந்து சந்திக்கலாம் அல்லவா? தேவி, அரசரை சந்திக்க கட்டுப்பாடுகள் உண்டு. ஆனால் அரசர் சந்திக்க கட்டுப்பாடுகள் இருக்க முடியாதல்லவா என்று இன்பவல்லி கேட்கும்போது அவள் விழிகள் ஜுவலிப்பது தெரிந்தது. இந்த பெண்ணை நடனமாடுவதிலிருந்து தன்னால் தடுக்க முடியாது என்பது kundhavai க்கு தெரிந்துவிட்டது. புனிதமான மகுடாபிஷேக நாளில் அருள்மொழியின் கவனத்தை கவர்ந்து நிம்மதியை குலைக்கும் அளவுக்கு இன்பவல்லியை அனுமதிக்க கூடாது என்று எண்ணினாள். இன்பவல்லியிடம் இளைய பிராட்டி விடை பெற்றுக் கொண்டு சென்றாள். சபை மண்டபத்தில் நடன மங்கையின் உடையில் இன்பவல்லி நுழையும் போது அவளுக்கு அங்கே பேரதிர்ச்சி காத்திருந்தது. அவளுக்கு அங்கே அனுமதி கிடைக்கவில்லை. மிகவும் கௌரவமான முறையில் அவளுக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்தை சுட்டிக்காட்டி மிகவும் உபசாரம் செய்து அழைத்து சென்றனர் பணிப்பெண்கள். சபை மண்டபத்தின் மேல் மாடத்தில் பல நாட்டு பெண்களுக்கென ஏற்படுத்தப்பட்ட இடத்தில் இன்பவல்லிக்கும் ஓரிடம். இன்பவல்லி அங்கிருந்து சபை மண்டபத்தை பார்த்தாள். அரியணை கோடியில் இருப்பது தெரிந்தது. அதில் அமரப்போகும் அரசரின் உருவம் கூட அவள் பார்வைக்கு சரிவரத் தெரியாது. வேண்டாம் இந்த இடம், நான் உட்கார மாட்டேன் என்று கூவினாள் இன்பவல்லி. அவளுக்கு ஆத்திரம் வந்தது. அத்துடன் அழுகையும் சேர்ந்தது. ஏமாற்றமும் கலந்தது. அவளை மெல்ல நெருங்கி ஒரு பணிப்பெண், அம்மா, நல்லதொரு மங்கள விழா சமயத்தில் அபசகுணம் போல் ஏதாவது சொல்லாதீர்கள். பிறகு எங்களுக்கு ஆபத்து, பிழைப்பே போய்விடும் என்றாள். இன்பவல்லி அவளை விழித்து நோக்கினாள். நானா அபசகுணம்? மங்கள விழாவை மேலும் மகிழ்ச்சியாக்க வந்த நானா அபசகுணம்? எனக்கு சபை மண்டபத்துக்கு செல்ல வழிகாட்டு. நான் போகிறேன். நான் போய்தான் ஆக வேண்டும் என்று கூவினாள். அவளுடைய பரபரப்பான பேச்சையும் அவளுடைய ஒருவிதமான பார்வையையும் கண்டு பணிப்பெண்கள் ஒரு கணம் நடுங்கினர். பிறகு நகைத்தனர். இன்பவல்லிக்கு ஆத்திரம் அதிகமாகியது. நீங்கள் வழிகாட்ட மாட்டீர்களா என்று கூவினாள். மீண்டும் அங்கே பெருத்த சிரிப்பொலி, சிறிது பரபரப்பு. கீழே சபை மண்டபத்தில் அனைவரும் எழுந்து நிற்கின்றனர். வாழ்த்தொலி கேட்கிறது. மக்கள் ஆரவாரம் வெளியே எழுகிறது. என்னை விடுங்கள், என்னை விடுங்கள் என்று கூவியவாறு இன்பவல்லி அங்கிருந்து ஓடினாள். கீழே நடக்கும் நிகழ்ச்சிகளை காண்பதில் கவனம் செலுத்தியவர்களுக்கு அவள் ஓடுவது தெரியவில்லை. கீழே இறங்கி செல்லும் படிக்கட்டுகள் இறங்கும் இடம் தெரியாமல் இன்பவல்லி வேறொரு வழியில் இறங்கினாள். அது வெளிப்புற தோட்டத்திற்கு கொண்டு விட்டது. அங்கிருந்து சபை மண்டபத்தை நோக்கி ஓடி வந்தாள். அவள் மட்டுமா ஓடினாள்? தஞ்சை மாநகரத்து மக்கள், முடிசூட்டு விழாவை காண விரும்பிய கட்டுக்கடங்காத மக்கள் அனைவரும் ஓடினார்கள். அவர்கள் வேகத்துக்கு இன்பவல்லியின் வேகம் எம்மாத்திரம்? அவளை தள்ளிக்கொண்டு ஓடினார்கள். வாழ்க அருண்மொழி, வாழ்க அருள்மொழி என்று வாழ்த்திக் கொண்டே ஓடினார்கள்.
அவள் உதடுகளும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி முணுமுணுத்தன. ஆனால் அவளால் சபை மண்டபத்திற்குள் நுழைய முடியவில்லை.